வெள்ளரிக்காய் சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பேசுவோம். இது ஒரு அற்புதமான காய்கறி, உடலுக்கு பல நன்மைகளை வழங்குகிறது. முதலில், வெள்ளரிக்காய் தொன்னூற்றைந்து சதவீதம் தண்ணீரை கொண்டிருப்பதால், இது உடலை ஈரப்பதமாக வைத்திருக்க உதவுகிறது. இதனால் உடல் நலம் மேம்படுகிறது. இரண்டாவது, இது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதில் உதவுகிறது. எனவே டயபெட்டிக்ஸ்க்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. சூடான காலங்களில் வெப்பம் அதிகரிக்கும் போது வெள்ளரிக்காய் சாப்பிடுவது உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கிறது. மேலும் வெள்ளரிக்காயில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் பண்புகள் உடலில் நோய்களை எதிர்க்க உதவுகிறது. இதற்காக இதனை சாப்பிடுவதால் உங்கள் தோல் மற்றும் முடி ஆரோக்கியமாக இருக்கும். இது மட்டுமல்ல, வெள்ளரிக்காய் சாப்பிடுவதால் செரிமானம் மேம்படும், மேலும் உடல் எடை குறைக்கவும் உதவுகிறது. எனவே உங்கள் உணவில் வெள்ளரிக்காயை சேர்க்க மறக்காதீர்கள். இது உங்கள் ஆரோக்கியத்திற்கு ஒரு சிறந்த நண்பன்.